வணக்கம் செய்திகள் குன்றத்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ அருணாச்சலா அன்னதானம் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் முருகப்பெருமானுக்கு விசேஷ நாளான தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழகம் மட்டுமின்றி உலகெங்கிலும் தமிழர்கள் வாழும் பகுதியில் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பாக பூஜைகள் தேரோட்டங்கள் கோலாகலமாக நடைபெற்றன அதன் ஒரு பகுதியாக குன்றத்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் காவடி அலகு குத்தி வந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்ய நேரிட்டது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது தைப்பூச திருநாளை காண வந்த பக்தர்களுக்கு தொடர்ந்து பத்தொன்பதாவது ஆண்டாக ஸ்ரீ அருணாச்சலா அன்னதானம் அறக்கட்டளை மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் செந்தாமரைக்கண்ணன் குடும்பத்தினர் சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது இதில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அறுசுவை உணவு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அறங்காவலர் குழு தலைவர் செந்தாமரை கண்ணன் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர் நியூஸ் போர்ட் செய்திகளுக்காக வை மாரிமுத்து